திருச்செந்தூரில் முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தெற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் மனநல காப்பகத்திற்கு அறுசுவை உணவு வழங்கி கொண்டாடினர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் தமிழக முதல்வரின் பிறந்தநாள் விழா பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் திருச்செந்தூர் பேருந்து நிலையம் அருகில் உள்ள மனநல காப்பகத்தில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி சார்பாக மதிய உணவு வழங்கினர். தொடர்ந்து வீரபாண்டி பட்டினத்தில் உள்ள கருணாலயா இல்லத்தில் மதிய அறுசுவை உணவு வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்வில் தெற்கு மாவட்ட மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ம் ஆ ஓகே, கொடுங்க கொடுங்க கொடுங்க, போ வீடியோ போட்டு. தம்பி இங்கே பா, அண்ணா இங்கே பாருங்கண்ணா. ஓகேண்ணா, ஃபோட்டோ போட்டுருக்கீங்களா? என்னண்ணா? ஃபோட்டோ தானே எடுத்துருக்கீங்க? சரி, ஓகே ஓகே. அண்ணா அண்ணா பின்னாடி வந்து ஓகே, அடுத்தால கொடுங்க அப்படியே. ம் அப்படியே ஒன்று ஒன்று கொடுத்துட்டு வாங்க, லாஸ்ட்டாக ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
பிரியாணி அம்மா, இன்னைக்கு என்ன விசேஷம்?
அவங்க பிறந்த நாள் தான், உங்கள் ஆள் பிறந்த நாள் தான், தலைவர் பிறந்த நாளே கொடுக்காரு.